வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு, நாள் முன்னூற்று அறுபது, திங்கட்கிழமை, அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். ஆயிரம் பேர் சந்தித்து என்ன செய்துவிட முடியும்? இரண்டாயிரத்து பதினெட்டு அக்டோபர் பதினைந்து சென்னை ஜேபிஆர் கல்லூரியில் நடைபெற்ற விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கலாம் பிறந்த தின விழாவில் திரு தினேஷ் ஸ்ட்ரீட்லைட் அவர்களின் தெளிவான பதிலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு கர்ம வீரர்களுக்கும் முதல்ல என் வணக்கம். இந்த ஆயிரம் பேர் நிகழ்ச்சிக்கு அப்புறமா பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நிறைய பேர் இந்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க. ஆயிரம் பேர் மீட் பண்ணீங்க, என்ன பண்ண முடிஞ்சது, என்ன இம்பாக்ட் பண்ண முடிஞ்சது, ஏதாவது நிஜமாலே உங்களால செய்ய முடிஞ்சதா, நிறைய கேள்வி கேட்டாங்க. அது போறதுக்கு முன்னாடி இந்த காணொலி நான் நிறைய வாட்டி பார்த்திருக்கேன். ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது புதுசு புதுசா தோணும். இன்னைக்கு இப்ப பார்க்கும்போது கூட சட்டுன்னு ஒரு கதை ஞாபகம் வந்தது. மகாபாரதத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிளாட், அர்ஜுனன் வந்து கர்ணனை கொலை பண்ற அந்த சீன். அர்ஜுனன் வந்து கர்ணனை வந்து கொலை பண்ணிக்கிட்டே இருக்காரு, அம்பு விட்டுக்கிட்டே இருக்கான், கர்ணன் தேர்ல சாஞ்சிருக்கான், ஆனா சாக மாட்டேங்கிறான். கிருஷ்ணர் வந்துட்டு அர்ஜுனா நிறுத்து, நீ எத்தனை அம்பு விட்டாலும் கர்ணனை கொல்ல முடியாது, தர்மதேவன் அவனை காப்பாத்திட்டு இருக்கு, அந்த பையனை நான் கொன்னுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண சூட்சுமம் பண்றதுக்காக கீழே இறங்கி போறாரு. அந்தனர் வடிவில வந்துட்டு போயிட்டு, ஏன்பா கர்ணா, நீ பெரிய கர்ம வீரனாமே, நீ பெரிய தர்ம வீரனாமே, நீ நான் கேட்ட எது யார் கேட்டாலும் எது கொடுக்காம சொல்ல மாட்டியாமே, நான் கேட்டா நீ கொடுப்பியான்னு கேட்டிருக்காரு. கர்ணன் ரொம்ப சந்தோஷமா என்கிட்ட இருக்கிறதா கேளுங்கன்னு இருக்காரு. நீ செஞ்ச புண்ணியத்துல என்கிட்ட கொடுத்திருப்பான்னு சொல்லியிருக்காரு. கர்ணனும் ரொம்ப சந்தோஷமா வந்து அந்த நெஞ்சில இருக்கிற அந்த அம்பை எடுத்து அந்த ரத்தத்தை எடுத்து, யான் செய் புண்ணியம் அனைத்தும் உனக்கேதாங்க. அதனால யான் செய் புண்ணியம்னா நான் செய்த புண்ணியம், செய்கின்ற புண்ணியம், செய்ய போக புண்ணியம், இது அத்தனையும் யான் செய் புண்ணியம் உனக்கேன்னு சொல்லிட்டு கொடுத்தாரா. அந்த ரத்தம் கிருஷ்ணர் வாங்கிக்கிற கையில வாங்கின அடுத்த செகண்ட் கிருஷ்ணர் உனக்கு என்ன வரம் கேளுன்னு சொன்னாராம். இங்க சீனை கட் பண்ணிக்கிறேன். இவன் கொல்ல வந்தான், இப்ப வரம் கொடுக்குறான். ஏன்? இதுல ரெண்டு விஷயமா நான் பாக்குறேன். நல்லவங்களோட ரத்தம் பட்டா கொலை செய்யணும்னு எண்ணத்தோட வரவங்க கூட மாறிடுறான். அதை விட பெரிய விஷயம், இந்த ரத்தம் கொடுக்கும் போது வந்து கிருஷ்ணர் வந்து அவர்தான் மகா கடவுள்ன்றோம், அவர் வந்து கையேந்தி நிக்கிறாரு, கடவுளே கையேந்தி நிக்கிறாரு. எதனால அப்படி அப்படி மகாபாரதத்துல அப்படி வச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு தனி மனிதன் தன்னை உயர்த்தி கொள்ளணும்னு முடிவு பண்ணிட்டா கடவுளே தன்னை மனிதனை இன்னும் உயர்த்துறதுக்கு தானும் தாழ்ந்து அவனை இன்னும் உயர்த்துவான். அப்போ ஒரு கர்ம வீரர் நினைச்சா கடவுளையே மாத்திர முடியுது. போன நிகழ்ச்சியில ஆயிரம் கர்ம வீரர்கள், சரியா சொல்லணும்னா ஆயிரத்தி நூத்தி நாற்பது கர்ம வீரர்களை மீட் பண்ண போன வாட்டி. அப்ப என்னென்ன இம்பாக்ட் வந்திருக்கும்? முதல் இம்பாக்ட், பதினெட்டு வருஷமா சென்னையில வந்து மூன்றாம் சக்தி நடந்துட்டு இருந்தது. பல சமூக ஆர்வலர்களும் சமூக அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆறே மாதம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியில இருந்து அக்டோபர் பதினாலுக்குள்ள அந்த ஆறே ஆறரை மாசத்துல மட்டும் ஏழு மாவட்டங்களுக்கு போக முடிஞ்சிருக்கு. ஏழு மாவட்டங்களை கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகளோட நெருங்கி பயணம் பண்ண முடிஞ்சது.
இரண்டாவது, மாணவ சக்தியை பார்க்கணும், மாணவ சக்தியை ஒருங்கிணைக்கணும். நம்ம முடிவெடுக்கும் போது வந்து வெறும் ஆறே டிஸ்ட்ரிக்ட், வெறும் ஆறே டிஸ்ட்ரிக்ட், முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் நமக்கு தொடர்பு இருக்கு. ஆனா இந்த ஆறு மாசத்துல வெறும் ஆறே டிஸ்ட்ரிக்ட் நம்மளால போக முடிஞ்சது. ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இருபது ஸ்கூல் மட்டும் தான் போனோம். ஒரு ஸ்கூலுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பது குழந்தைகள், இருபத்தைந்து டீச்சர்ஸ் மட்டும் மீட் பண்ணோம். ஆனா அந்த எண்ணிக்கை நம்ம எடுத்து பார்க்கும்போது எங்களுக்கு கூட ரியலைஸ் பண்ணல. அப்புறம் பார்க்கும்போது நூத்தி இருபது ஸ்கூல்ஸ், காலேஜஸ், மூவாயிரம் டீச்சர்ஸ், ஆறாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ், இதுல செலக்ட் பண்ணது அறுநூறு மாணிக்க மாணவர்கள். இவங்களோட பேரண்ட்ஸ் கணக்கு போது பன்னெண்டாயிரம் பேருக்கு ஒன் டு ஒன் கம்யூனிகேஷன் போயிருக்கு, ஒன் டு ஒன் கம்யூனிகேஷன் போயிருக்கு. இதுக்கப்புறமா வந்துட்டு நாங்க ஒரு முடிவு எடுக்கிறோம், மாலை நேர பாடசாலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரே ஒரு மாசம், வெறும் எண்ணி ஒரே ஒரு மாசம், லெஸ் தென் டுவெண்ட்டி டேஸ்ல ஆக்சுவலா சொல்ல போனா முப்பது சென்டரை நமக்கு அடையாளம் கண்டுபிடிக்க முடியுது. இது அத்தனையும் அந்த ஆயிரம் பேர் தொடர்பாளர் நடக்குது. இது எல்லாத்துக்கும் மேல வந்து கிராம சபை முன்ன இருந்த எந்த வருமும் இல்லாம மே ஒன்னாம் தேதி எடுக்க ஆரம்பிச்ச முயற்சி மே ஒன்னு, ஆகஸ்ட் பதினைந்து, அக்டோபர் ரெண்டு தொடர் முயற்சியாக நம்ம எடுத்த முயற்சியில வந்து நேரடியாக, இன்டைரக்டா எவ்வளவுன்னு தெரியல, நேரடியா அறுநூறு வில்லேஜஸ் நம்ம கான்டாக்ட்ல இருக்காங்க. நூத்தி இருபது வில்லேஜஸ் மேல நம்ம வந்துட்டு அவங்களோட பினான்சியல் ஸ்டேட்மெண்ட் நம்ம எடுத்து கொடுத்திருக்கோம். இது எல்லாத்துக்கும் மேல வந்துட்டு பெரிய நம்பிக்கை கிடைச்சது. அந்த மூவாயிரம் ஆயிரம் பேர் சந்திப்பு நிகழ்ச்சியில எப்போ வந்துட்டு மக்கள் சக்தியை உணர உணர்த்த ஆயிரம் கைகள் ஒன்றிணைந்தால் ஆகாத பணிகள் உண்டோன்னோ இங்க மூவாயிரம் பேர் இருக்கும். இப்போ என்ன பண்ண போறோம், அதுதான் நீங்க பார்க்க போறோம். நன்றி.
வள்ளல் பெருமானின் இருநூற்றி இரண்டாவது வருவிக்க உற்ற நாள் அவதார தினம் பன்முக விழாவாக அருள்ஜோதி அன்னாலயம் கொண்டாடியது. சென்னை திருவிக நகரில் இயங்கி வரும் அருள்ஜோதி அன்னாலயம் அக்டோபர் ஐந்து அன்று வள்ளல் பெருமானாரின் இருநூற்று இரண்டாவது அவதார தினத்தை வருவிக்க உற்ற நாளாக கொண்டாடியது. இவ்விழா பன்முக சிறப்புகளை கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. முதலாவதாக சென்னையில் இருநூற்று ஐம்பத்து இரண்டு மையங்களில் பனிரெண்டாயிரம் ஆத்மாக்களுக்கு வயிறார சுவையான உணவு அளிக்கப்பட்டது. இரண்டாவதாக திரு அருட்பா இன்னிசையாக அருளாளர்கள் காதுகளில் தேனாக பாய்ந்து உள்ளங்களை குளிர செய்தது.
எண்ணிய நானே திண்ணிய நானே எண்ணியவாறே நன்னிய பேரை புண்ணிய நானே அந்நிய நானே புண்ணியவானே.
மூன்றாவதாக வள்ளல் பெருமானின் பாடல்களுக்கு பெண்களின் ஆனந்த நடனம்.
புகழ் கண்ணியனே. புது நடத்தரசே புண்ணியனே, புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே. மலை தரு மகளே மடமயிலே, மதிமுக அமுதே இளங்குயிலே. மலை தர மகளே மடமயிலே மதிமுக அமுதே இளங்குயிலே.
நான்காவதாக பனிரெண்டாயிரம் நபர்களுக்கு உணவு தயாரிக்கும் அன்னக்கூடத்தில் தொண்டர்களின் பணிவான மகிழ்ச்சி நிறைந்த உடல் உழைப்புகள். ஐந்தாவதாக சிகரம் வைத்தாற் போல பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா அவர்கள் மனித பிறவியின் நோக்கம், கடமை பற்றி அரிய உரை
பூமியில நாம வாழ்றோம். இந்த பூமி நமக்கு சொல்லுவது என்ன அப்படின்னா, தனக்காக வாழ்வது அல்ல, பிறருக்காக வாழ்வது. பிறருக்காக வாழ்வது மட்டுமல்ல, உயிர்குலத்திற்காக வாழ்வது. எவற்றையெல்லாம் நாம் நம்மாக கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், இப்ப நாம சொல்றோம் தண்ணீரை பூஜிப்போம், ஜலம் என்று அதை நம்ம பூஜிக்கிறோம், அதை ஆராதனை பண்றோம், அதை தெய்வமா பாவிக்கிறோம், மரத்தை தெய்வமா பாவிக்கிறோம், மலையை தெய்வமா பாவிக்கிறோம், கருங்கல்ல தெய்வமா பாவிக்கிறோம். இவற்றையெல்லாம் பாவிக்கக்கூடிய நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா, தண்ணீரை அசிங்கப்படுத்துவோம், தண்ணீரை அசிங்கப்படுத்துவோம், மலையை உடைப்போம், மரத்தை வெட்டுவோம்.
என இன்னும் பல சிறப்பான பன்முகத்தன்மையுடன் சிறப்பாக நடைபெற்றதாக அருள் ஜோதி அன்னாலயத்தின் திருமதி தனலட்சுமி அம்மா தமது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்.
அப்ப எல்லா நிலைகளும் நாம என்ன நேர் எதிரான செயல்பாடுகளை செய்யறோம் அப்படின்னா, நாம என்ன இயற்கையை நேசிச்சா ஒரு மரத்தை தொட்டு வணங்க சொல்லும். ஒரு மரம் இங்க உள்ள இருக்கு, நான் பாக்குறேன், அந்த மரத்தை விட்டுட்டு இந்த வீடு கட்டியிருக்காங்க. அந்த மரம் உள்ளர மேல மாடி, ரெண்டாவது மாடிக்கு மேல போகுது. அது அது ஒரு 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 உயிர் என்கின்ற உணர்வில் ஒரு செயல் நடக்கிறது. அது ஒரு மரம், அதை வெட்டலாம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அங்க என்ன இல்லை அப்படின்னா அந்த உணர்வற்ற நிலை இருக்கிறது. இந்த உணவை யோசிக்கின்ற பொழுது, பசியை பற்றி யோசிக்கின்ற பொழுது யாரை நாம் கண்ணில் நிறுத்த வேண்டும் என்றால், பசிக்கக்கூடிய மனிதன் நமக்கு கண் முன்னே தெய்வமாக நிற்பானேயானால் நாம் தெய்வத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவனுடைய பசியை போக்குவது நம்முடைய கடமையாக இருக்கும்.
பார்வையற்றவர்கள் அளித்த விழிப்புணர்வு. அக்டோபர் ஆறு ஞாயிற்றுக்கிழமை நேற்று மாலை கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னலில் போக்குவரத்து காவல்துறையுடன் இணைந்து தோழன் அமைப்பு சாலை விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டது. இதில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு போக்குவரத்து விதிமுறைகளையும், சாலையில் பயணம் செய்யும் போது பாதுகாப்பாக பயணம் செய்வதையும், தலைக்கவசம் அணிவதும், சீட் பெல்ட் அணிவதையும், செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டக்கூடாது என்றும் விழிப்புணர்வு செய்தார்கள்.
தோழன் அமைப்பு முன்னெடுத்த இந்நிகழ்வில் உதயம் கேர் பள்ளி கல்லூரி மாணவிகள் மற்றும் புதிய விடியல் குழுவினர் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இறுதிக்கட்டமாக அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டதாக திரு ஜெயச்சந்திரன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.